இந்நாள் நன்னாள் ஆகட்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு வாழும், ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லாத்துக்கிட்டையும் சமமாக பழகும் குணம் கொண்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதத்தில் எப்படி பலன்ட்ட பலன்கள் காத்திருக்கிறது, அவங்களுக்கு கிரக நிலைகள் என்ற அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு உண்டான பரிகாரங்களையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா, ரணருண ரோகஸ்தானத்தில் சனி ராகு, கலத்திரஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன், பாக்கியஸ்தானத்தில் குரு சந்திரன், லாபஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என வலம் வருகிறாங்க. கிரக மாற்றம் ஓரளவுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தான் உங்களுக்கு கொ காத்திருக்குங்க. ப இதனால் கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது அப்படின்னா, ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லாத்துட்டையும் சமமாக பழகும் குணம் கொண்ட கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கொடுத்த வாக்கை காப்பாற்றி நல்ல மதிப்பு பெறக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. அதே மாதிரி பண வரவு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். அதே வந்து மனதில் ஏதாவது ஒரு டென்ஷன் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டாகிறதுக்கும் கொஞ்சம் பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குன்னே சொல்லலாங்க. உடற் சோர்வுகள் வரலாம். முயற்சிகள் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி புதிய நண்பர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களும் கிடைக்க போகுது. அதே மாதிரி வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையுன்னே சொல்லலாம். வழக்கு விவகாரங்களில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலனே சொல்லலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்து வந்த தடங்கல்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்க போகுதுங்க. உங்களுடைய சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்குன்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக பணி தொடர்பாக அலையக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. குடும்பத்தில் இருந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகக்கூடிய ஒரு காலம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் பல நன்மைகள் உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி குழந்தைகளோட தேவையை பூர்த்தி செய்ய இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்வீங்க. உறவினர்கள் வருகை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கும். பெண்களை பார்த்தீங்களா எடுத்த காரியங்களை அனைத்துமே சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. பணவரவு பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்தபடி உங்களுக்கு இருக்கும். சாதுரியமான பேச்சை வெற்றிக்கு உதவுன்னு சொல்லலாங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே பாடங்களை நல்லா படித்து மற்றவங்களோட மதிப்புக்கு ஆளாகக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். திறமையான செயல்பாடுகள் உங்களுக்கு வெற்றிக்கு அடிப்படைன்னே சொல்லலாங்க.
குடும்ப ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழல், சுப செலவுகள் அதிகரி இருக்குன்னு சொல்லலாங்க. இதனால் பல இனிப்புகளும் நீங்கள் சாப்பிடக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். முயற்சிகளில் வெற்றி வெற்றி மேலே வெற்றி உங்களுக்கு நடைபெறுங்க. ரெண்டு நாலாம் இடங்களுக்கு குரு பார்வை வருவது சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்குன்னே சொல்லலாங்க. காரியங்களில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நிவர்த்தியாகி திட்டமிட்ட காரியங்கள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. சொத்து ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாறுதல் இருக்குங்க. வீடு, கல்வி, தொழில் ஆகியவற்றிலும் எதிர்பார்த்த மாறுதல்கள் நிகழும்னே சொல்லலாம். நான்காம் இடம் வலுப்பெறதுனால வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. வண்டி வாகனத்தில் ஆதாயம் உண்டாகும். நிலம், வீடு, ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் சுப செலவுகள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டாகுங்க. உடலில் இருந்து வந்த சோர்வுகள் நொங்கி நிம்மதியான ஒரு ஓய்வு கிடைக்க போகுது. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு காலமாக இருக்குங்க. சொத்துல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே படிப்படியாக நீங்கும். சமூகத்தில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. கடந்த கால பிரச்சனைகளில் இருந்து எல்லாமே வெளியே வரக்கூடிய ஒரு காலம்னே சொல்லலாம். அதிர்ஷ்டம் அப்படின்னு எடுத்துட்டோமா நண்பர்களால் பல ஆதாயங்களும் உங்களுக்கு உண்டாக போதுங்க. இரண்டாம் அதிபதி உச்சமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. குடும்பத்துடன் பயணம் மேற்கொண்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உத்தியோகத்தில் பதவி உயர்வு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டங்களும் உருவாகிறதுக்கான ஒரு காலனே சொல்லலாங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அம்மா, அப்பா, கணவர், மூத்த மகன் ஆகியோரை உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேணுங்க. மேலும் உங்களோட உடல் நலத்திலும் எச்சரிக்கை வேணும். தொண்டை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு சில விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேணும். மே இரண்டாவது வாரத்துக்கு அதுக்கப்புறம் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணுங்க. ஞாபக மறதி ஏற்படும்னு சொல்லலாம். விரய செலவுகள் கொஞ்சம் இருக்குன்னு சொல்லலாங்க. கூடா நட்பை தவிர்ப்பது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி வயதானவங்க எதுலேயுமே சற்று நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு காலனே சொல்லலாங்க. லட்சுமி வழிபாடு நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு காலமாகத்தான் இருக்குது. இனி நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமான காலங்களாக அமைய போகுதுங்க. இந்த மாதம் உறவினர்கள் வருகையில் தவிர்க்க முடியாத சுப செலவுகளை சுமக்க நேருங்க. சில பேர்த்துக்கு முக்கியமான பயணமும் முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பும் உண்டாக போகுதுங்க. அது உங்களோட எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு அஸ்திவாரமாக இருக்கும். சில பேர் கூட்டு முயற்சிகளை லாபம் தேடலாங்க. சில பேர் குடும்பத்தோரோடு சேர்ந்து தொழில் செய்து அதில் பல லாபம் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குங்க. தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றில் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். அதே மாதிரி சேமிப்பு இந்த காலத்தில் கொஞ்சம் சேமித்து வைக்கிறது உங்களுக்கு எதிர்கால தேவைக்கு யூஸ் ஆகும்னே சொல்லலாங்க. உங்களோட உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான ஒரு பலனையும் திருப்தியையும் தரும்னே சொல்லலாம். எதிர்ப்பு இடையூறு ஒரு புறம் இருந்தால் கூட உங்களோட தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலும் அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றி பெறக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் கடமைகளை காப்பாற்றக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னா கூட வைத்திய செலவும் வீண் விரய செலவுகளும் தவிர்க்க முடியாததாக இருக்கக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். அதனால் சில சமயம் விரகதி ஏற்படவும் சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாதக தசாபுத்தியை அனுசரித்து தேவையான பரிகாரங்களை செஞ்சு கொள்றதுனாலையும் மனதில் உங்களுக்கு ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகனே சொல்லலாம். தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தினமுமே விநாயகர் அகவல் படித்து ஸ்ரீ கணபதியை வணங் வணங்கி வர எதிர்ப்புகள் அனைத்துமே விலகுங்க. போட்டிகளும் குறையும். அதே மாதிரி எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பல நன்மைகள் காத்திருக்குன்னே சொல்லலாம். கன்னிராசியால் பிறந்த அன்பர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் மிகுந்த யோகமான வாழ்வை வாழ்கிறதுக்கு சில பரிகாரங்களை செஞ்சாவே அவங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாகவே அமையுங்க. ஜோதிடத்தில் சொல்லப்படும் பன்னிரெண்டு ராசிகளில் ஆறாவதாக வரக்கூடிய ராசி தான் கன்னி ராசி. கன்னி ராசியை ஆளும் கிரகமாக புதன் பகவான் இருக்கிறாரு. இயற்கையிலேயே சிறந்த அறிவாற்றலும் பல கலைகளை கற்றுக்கொள்ளும் ஆர்வமும் திறனும் கொண்ட கன்னிராசினர் தங்களோட வாழ்வில் மிகுந்த யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பெற சில பரிகாரங்களை செஞ்சாலே போதுங்க. நவகிரகங்களில் புதன் பகவானுக்குரிய கோயிலாக மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் விளங்குதுங்க. இந்த கோயிலுக்கு வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று வழிபடுவது புதன் பகவானின் நல்லருளை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. அதே மாதிரி புதன்கிழமைகள் தோறுமே பச்சை நிற ஆடைகளை அணிவது உங்களுக்கு யோகங்களை ஏற்படுத்துங்க. விசேஷ தினங்கள் மற்றும் பண்டிகை நாட்களில் உங்களோட தாய்மாமன்களிடம் ஆசீர்வாதம் பெறுவதும் கன்னிராசியின் புதன் கிரக தோஷங்களை போக்குன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஏதேனும் ஒரு வளர்பிறை புதன்கிழமை தினத்தில் பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாள் மற்றும் தாயாருக்கு பச்சை நிற ஆடைகளை சாற்றி வேண்டுவதும் உங்களுக்கு மிகுதியான அதிர்ஷ்டங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்துன்னு சொல்லலாம். இது ஒரு பரிகாரமாகவும் சொல்லப்படுதுங்க. இதே போல் வளர்பிறை புதன்கிழமைகளில் உங்களோட சக்திக்கு ஏற்ப வேதம் அறிந்த பிராமணர்களுக்கு அன்னதானம் அல்லது ஆடை தானம் வழங்குவதும் கன்னிராசியின் தோஷங்களை போக்கி பல நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்துன்னு சொல்லப்படுது. இந்த பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாவே உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையுன்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கன்னிராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறது பார்த்துங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கப்படுங்க. தாராளமாக நீங்கள் கால் பண்ணி ஃபோன் மூலிமா கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கன்னிராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. அதே மாதிரி தானத்திலே தானம் உயர்ந்த தானம் அன்னதானம். நாலு பேர்த்துக்காவது நீங்கள் அன்னதானம் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். All views, thank you.